அதிமுகவுக்கு போலான்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அங்க பாஜக இருக்குன்னு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமா சொல்றாரு. இருக்கட்டும், திமுக கூட்டணியில எதுவும் புகைச்சல் போயிட்டு இருக்கா சார்?
புகைச்சல் இல்லாமல் எப்படி இருக்கும்? மதிப்புக்குரிய நண்பர் அவர்கள் வந்து என்ன திருமாவளவன் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? எங்களுக்கு கூட்டணியில சீட்டை பற்றி கவலை இல்லை, கூட்டணியில் தொடருவோம் அப்படின்னா அதில் ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ இப்போ 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, அடுத்தல 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, 2 கூட்டணியில் தொடருவோம்னு சொல்லியிருக்காங்க, 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? இந்த கேள்வியை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும். 2 சீட்டு வாங்கிட்டு தொடரணும். யாருமே இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கு, யாருமே எங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்களே தவிர கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாத்துட்டையும்.
நான் எல்லாத்தையுமே அந்த கேள்வியை கேட்கிறேன். உங்கள்ட்ட மட்டும் இல்லை,
எல்லாத்தையும் கேட்கிறோம் சார்.
இப்போ இன்னைக்கு திருமாவளவன் கண்டிப்பா கேட்கணும்.
எல்லாத்தையுமே
நீங்க தான்
கேட்கிறேன் சார். நீங்க வர சொல்லுங்க கேட்கிறேன், நாங்க போய் கேட்கிறோம். அங்க இருக்க டிவி கேட்போம் சார்.
இது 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 எப்படி இது இல்ல, இது வந்து இது இல்லை, இது வந்து
அங்க இருக்க டிவி கேட்போம்.
நிச்சயமா கேட்போம், நிச்சயமா கேட்போம்.
இங்க வர சொல்லணுமாண்ணா?
எங்க இருக்காரோ அங்க கேட்டுருவோம்.
இல்ல தம்பி இல்ல தம்பி சொன்னா இங்க வர சொல்லணும்.
அங்க இருந்து கேட்பேன்.
அப்படி ஒரு தலைவர் எப்படி வர சொல்ல முடியும்?
இல்ல சார், அங்க இருந்து கேட்க சொல்லிடுறோம்.
அங்க இருக்கிறவங்கள எங்க இருக்கிறாரோ அங்க கேட்டுருவோம் பத்திரிகையாளர்களுக்கு.
அங்க இருக்கிறவங்கள இன்னைக்கு உங்களுடைய டிவி வந்து அவங்கள்ட்ட போய் தயவு செய்து கேட்டுட்டு, சார் ரெண்டு சீட்டு கொடுத்தா அங்க தொடருவோம்னு மட்டும் கேட்டு சொல்ல சொல்லுங்க, சரிங்களா?
சரி, கேட்போம்.
நான் தயவு செய்து அவங்களுக்கு வர சொல்ல முடியாது.
இல்ல, வேற யாராவது பாஜக கூட்டணி வர மாதிரி ஐடியாஸ் ஏதாவது?
சரி, ஓகே.
ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, கண்டிப்பா வந்துடும்.
சார், பேச்சுவார்த்தை எதுவும் போதா சார்? மறைமுக பேச்சுவார்த்தை ஏதாவது?
எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் 10 மாசம் டைம் கால அவகாசம் இருக்கு. நிச்சயமா எங்க கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கனால தான் நீங்களே திருப்பி திருப்பி எங்களை போட்டு மடக்கிட்டு இருக்கீங்க. நீங்களே எங்களை கேள்வி கேட்கறத பார்த்தாலே நாங்க வலுவாயிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். ஒரு வலுவில்லாத கூட்டணி போய் நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
திமுக வந்து பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து அஞ்சுதுன்ற மாதிரி ஒரு பேச்சுரா போகுது. பெரிய அளவுல பச்சை அச்சம் வந்துருச்சு அவங்களுக்கு.
நான் சொல்றதை நீங்க என்கிட்ட மாத்தி சொல்றீங்க. நான் இப்பதான் சொன்னேன். இல்லை, அதாவது என்னன்னா, ஒரு கட்சி கூட்டணி, அதாவது தமிழகத்துல தேர்தல் வரப்போகுது, அவங்க ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க மக்களுக்கு நான் 4 வருஷத்துல நான் இது பண்ணியிருக்கிறோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், இவ்வளவு பணம் மத்திய அரசு தந்தது, மாநில அரசு இவ்வளவு போட்டு பண்ணியிருக்கிறோம், மக்கள் நல திட்டங்களை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டால் அது நல்லது. எங்களுடைய கூட்டணி பற்றி பேசிகிட்டே இருக்கேன்னா இந்த புலி வருது புலி வருது எல்லாரும் ஏமால வந்து படுத்துடுங்கன்னு சொல்ற மாதிரிலாம் இருக்குது.
நேற்று மதுரையில பேசும்போது இனிமே தமிழ்நாட்டுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கடி வருவாருன்னு சொன்னீங்க. பிரதமர் மோடிஜி எப்போ வருவாங்க, அது குறித்த தகவல்கள் எதுவும்?
பிரதமருக்கு நிறைய வேலை இருக்குது. ஆனால் பிரதமர் வரக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் பெரிய வேலை இல்லை. அமித்ஷா அவர்களே அதை பார்த்துக் கொள்வார்கள்.